லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். பிரபூஜம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னகரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். அஸ்மத்குலேஸ்வரம் தேவம் அஸ்மச்சத்ரு விநாசனம் அஸ்மதிஷ்ட பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். பாண்டேశவம்சதிலகம் கேரளே கேடி விக்கிரகம் ஆர்த்தத்ராணபரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். திரியம்பகபுராதீசம் கணாதிவசமன்விதம் கஜாரூடமகம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம். சிவவீரசமுद्भூதம் ஸ்ரீனிவாசதனுப்பிரபும் சுகிவாசானுஜம் வந்தே சாஸ்தாரம் குலதெய்வதம். யஸ்ய தன்வந்தரி மாதா பிதா தேவோ மகேஸ்வராதம் சாஸ்தாரமகம் வந்தே மகாரோக நிவாரணம். பூதநாத தயா சிந்தோ சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாபோ சாஸ்திரே துப்யம் நமோ நமः. ஆശ്യാம கோமள விசாலதனு விசித்திரம் வாசோ வசானாருணோద్భవதாமகஸ்தம் உத்துங்கரத்னமகுடம் குடிலாக்ரகேசம் சாஸ்தாரமிஷ்டவரதம் சரணம் பிரபத்தே. பஞ்சரத்னாத்வமேதத்யோ நித்யம் சுத்தக படே நர தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே. ஆனை முகத்தோன் தம்பி அருள் குமரனுக்கிளையோன் வானவர் போற்றும் வாணி வந்தன கருள வேண்டும் சேனையில் தலைவா போற்றி தென்குலத்தூரிலையா கானக விளையாட்டெல்லாம் கருத்துடன் போற்றாய் நெஞ்சே. அந்தணர் முனிவர் சூழ அற்புத சபையே போற்றி மந்திரம் கையில் என்ன
வாழ்குளத்தூரான் மீதில் சிந்தையில் உதித்த செல்வம் செப்பு முன் கவி விளங்க ஸ்கந்தனும் குருவும் வாணி கஜமுகன் காப்பதாமே. சாஸ்தா நமக்குண்டு சாஸ்தா நமக்குண்டு பயம் ஏதுமில்லை பயம் ஏதுமில்லை பயந்து பயந்து ஆற்றாமல் சொல்லி அபயமிட்டேறி வரும் சுரங்கமதில் காத்த தேவனும் கடிய குண்டேறிய காவலனே. வாழையும் தெங்கும் வரிக்கப்லாவுடன் மாங்கனியும் சோலையும் முன்காவினில் அதிசயம் போல் கண்டதில்லை என்பவர்க்கும் சிங்கார வஞ்சி மலை ஏறி சபரிமலை ஏறி சனிவாரம் தொழுதவர்க்கும் மங்காத சர்வாபீஷ்டமும்
சகல ஐஸ்வர்யங்களும் ஆயுராரோக்கிய அபிவிருத்தியும் குடும்ப க்ஷேமங்களும் தொழில் அபிவிருத்தியும் கொடுத்தருள வேண்டுமே.
வில்லாலி வீரா வீரமணி கண்டா பூலோகநாதா பூமி பிரபஞ்சா பூமி குடையநாதா சத்ரு சம்ஹார மூர்த்தி சேவிப்பவர்க்கானந்த மூர்த்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே.
அருளார்ந்த கோலத்திலே எழிலார்ந்த நிலையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடிகளுக்கு ஞானாசிரிய பெருமக்கள் அருளி செய்த பன்னிரு திருமுறைகளிலிருந்து முறையே ஐம்பெரும் புராணங்கள் விண்ணப்பம் செய்யப்படுகின்றன. பற்றி நின்ற பாவங்கள்
பாற்ற வேண்டில் பரகதிக்கே செல்வதோர் பரிசு வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள்.